சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மணி வந்து பிச்சு உதறிட்டாரு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மணி வந்து தாலி கட்டுறாங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து பத்மா வந்து தடுக்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் முடிவு எடுக்கிறீங்க? என்ன பத்மா, நீங்களும் வந்து இது மாதிரி சடனாக தானே சொன்னீங்க. நீங்கள் செஞ்சால் மட்டும் கரெக்டு, இந்த குடும்பத்துக்காக வந்து கதிர் வந்து முன்ன நின்று எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேங்கிறான், இவன் பண்ணா தப்பாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் திருப்பி வந்து பாட்டி வந்து தடுக்கிறாங்க தாலி கட்டும்போது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க. இல்லை மாப்பிள்ள, எப்போதும் வந்து இந்த விஷயத்தில் வந்து சம்மதமா இல்லையான்னு கேட்கணும். கதிர் வந்து எத்தனை வாட்டிடா சம்மதங்கிற மாதிரி சொல்லுவான். கதிர் வேணா நீ வந்து போர்டு வேணா எழுதி ஒட்டிக்கிறியா, எனக்கு கல்யாணத்தில் பரிபூர்ண சம்மதங்கிற மாதிரி மணி வந்து செம்மையாக கலாய்க்கிறாங்க. பார்வதி வந்து கேட்குறாங்க, கரெக்டான நேரத்தில் வந்து கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்களே, அது நல்ல நேரம்னா இதுவும் நல்ல நேரம் தானே அப்படி சொல்லி சித்தப்புங்கிற மாதிரி செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க கதிர். அந்த இடத்துல பாட்டி வந்து தடுக்கிறாங்க திருப்பியும். என்னதான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, நிச்சயம் இந்த விஷயத்தில் எல்லாரும் தப்பாக தான் பேசுவாங்க. சீனுக்கு மாயா வந்து ஏற்ற ஜோடி நம்ம நினைக்கிறோம், அது தப்பு. சாருமதி தான் ஏற்ற ஜோடி, சும்மானு இருக்கீங்களா, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து மணி பேசுகிறத கேட்கலன்னொன்னே ரமணி பாட்டி வந்து அவங்க பையன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை என்ன சொன்னாலும் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க, நீயே ஒரு முடிவு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்னம்மா முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது, நான் ஒரு முடிவு இதான் கரெக்டுங்கிற மாதிரி சொன்னேன். எல்லாரும் வந்து கேட்குற மாதிரி ஆரம்பத்தில் தலையாட்டினீங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னோட விருப்பம் என்னன்னு சொல்லிட்டேன், மாயாக்கும் சீனுக்கும் தான் கல்யாணம்னு. இப்போ என்கிட்ட சம்மதமாக கேட்டீங்க சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்கு தேவை இல்லைன்னா நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதுக்கெல்லாம் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் ஒரு நல்ல முடிவு காட்டினேன், அது நீங்கள் தப்புனீங்க. இப்போ சீனுவோட அப்பா இந்த கல்யாணத்துக்கு முடிவு எடுக்கிறதுல எல்லா விதத்துலேயும் வந்து தகுதியான ஆள் தான். அவர் தான் பையனுக்கு மாயாங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவரை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது, மச்சான் சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம ரகுராம். அப்படி சொல்லுங்க, அதான் சொல்லிட்டாப்புல, என் பையனுக்கு கல்யாணம்னா யார் மருமகளாக வரணும்னு நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல யாரும் பேச முடியாமல் நிற்கிறாங்க. டேய் கதிரவா, நல்ல நேரம் முடிஞ்சிட போதுடா, தாலி கட்டுறா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. இப்போ உங்களுக்கு என்னங்க வேணுங்கிற மாதிரி சிவராமனும் மணி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னே தெரியாமல் நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து தாலி கட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னது மாப்பிள்ளை என்ன ஏதா, சீனுக்கு எப்படி மதிப்பு மரியாதை இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. இந்த வீட்டு பையனாக வந்து கதிர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேங்கண்ணா, உங்களுக்கு என்னங்க பிரச்சனையாக தோணுதுங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி ஆவேசமாக பேசுனதுனால மகாலிங்கத்தால் எதுவுமே வந்து பேச முடியாமல் போயிடுது. தாலி கட்டலான்னு ஆல்மோஸ்ட் கிட்டக்க வந்தோன்னே வேணாம் வேணாங்கிறாங்க. விருந்தாளியை கூப்பிட்ருக்கேன், அந்த விருந்தாளி வந்துட்டோன்னொன்னே அப்படியே வந்து போஸ்டர் அடித்து ஒட்டினார்ல, அவர் வந்து நிற்கிறாரு. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நானும் கதிரும் ரொம்ப நேரமாக வந்து காத்துட்டு இருக்கோன்னு அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மணி இவர் யார் தெரியுமா? மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறீங்க மச்சான், அப்படி என்ன சாதனை பண்ணியிருக்காரு? 1000 போஸ்டர் ஒட்டுறது எவ்வளோ கஷ்டம், அதுவும் ஒரே நைட்டில். ஆமாம் மச்சான், ரொம்ப கஷ்டம்தான். நம்ம குடும்பத்தோட அருமை பெருமையெல்லாம் பற்றி இவர் தான் வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக போஸ்டர்லாம் ஒட்டினது. என்ன போஸ்டர் ஒட்டினாரு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்டோன்னே, தெரியலையா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கான மூல காரணமே இவர் தான். இவர் தான் நம்ம வீட்டில் இருக்கிற விஷயத்தெல்லாம் வெளியில் வந்து கொண்டு வந்தார். சாருவும் சீனும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ஒட்டினாங்களே, அந்த நல்ல காரியம் செஞ்சதே இவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கா இவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க, டே வாடா அப்படின்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ண பார்க்குறாங்க. நம்ம சிவராமன் நல்லாவே வந்து அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மணி வந்து தடுக்கிறாங்க. என்ன மச்சான், இங்கே திரைக்கதை வசனம் எல்லாமே நான் தான், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. இவங்க மட்டும் காசுக்காக ஆசைப்பட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு நம்ம தெரிஞ்சிக்க வேணாமா? அப்போ தானே வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் வந்து மரியாதையாக சொல்கிறாங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, அதை தவிர வேறு எதுவாக இருந்தாலும் பேசுன்னு மணி வந்து செமையாக வந்து கலாய்ச்சோன்னே எதுவுமே வந்து சொல்கிற மாதிரி தெரில. ரகுராம் வந்து சட்டையை பிடிச்சி இப்படி உழுக்கணுன்னே வந்து பயந்துட்டாங்க அந்த இடத்துல. நான் உண்மையை சொல்லிடுறேயா, என்னை மன்னிச்சிரு, நீ காசுக்காக ஆசைப்பட்டு இது மாதிரி செஞ்சதுனால உன்னை நான் விட்டுறேன். உண்மையை சொல்லி, யார் இது மாதிரிலாம் செய்ய சொன்னது? பார்வதி தான் இதெல்லாம் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஓடி போடா இங்கேருந்து அப்படின்னு சொன்னோன்னே சிவராமனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். பார்வதி வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடி கூட இருந்துக்கிட்டே வந்து குழி பறிக்கிறியா, உன்னோட ஆசை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றிக்கணும்னு பார்க்குறியா? உங்களுக்கு மாயாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்கிக்க பிடிக்கல, அதுக்காக எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாரு வந்து நினச்சி பார்க்குறாங்க, இந்த ஐடியா கொடுத்தது எல்லாம் வந்து சாருமதி தான், இதை வந்து நிறைவேற்றினது பத்மாவும் பார்வதியும், ஆனால் மாட்டிக்கிட்டது பார்வதி அந்த இடத்துல. என்ன நினைக்கிறீங்க, இந்த கல்யாணத்தில் எங்களுக்கு பரிபூர்ண சம்மதமே இல்லை, அண்ணன் எங்கள்கிட்ட கேட்டார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மாவும் வந்து பேசுகிறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைண்ணே, மாயாக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது சம்மதம் இல்லையா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? நீ எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான் சொன்னேன். ஆனால் நீ வந்து மாயாக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இதில் இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பேன்னு நான் எதிரே பார்க்கலண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே கரெக்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம ரகுராம். பார்வதி வந்து இனிமேட்டு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, நம்ம குடும்பத்தில் இருந்துக்கிட்டே வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக வந்து இது மாதிரி போஸ்டர் அடித்து ஒட்ட சொல்கிறியான்னு சொல்லி வீட்டை விட்டு மரியாதையாக வெளியே போன கன்னத்திலேயே பலார் பலார்னு அடித்து துரத்துறாங்க. அப்பன்னு பார்த்து பத்மா வந்து தடுக்கிறாங்க. எனக்கும் இதில் எந்த விதத்துலையும் வந்து சம்மந்தம் வந்து இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், சம்மந்தம் தான். எனக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்லை. எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் வந்து முடிவெடுக்கிறீங்க? நான் சொன்னால் எதுவாக இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு நன்மையாக தானே இருக்குங்கிற மாதிரி ரகுராம் வந்து பேசுகிறப்ப எனக்கு டோட்டலாக பிடிக்கவே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா உன்னோட அப்பாவாக இருந்து எனக்கும் இந்த கல்யாணத்தில் துளி கூட சம்மந்தம் இல்லை, எனக்கு சீனு தான் மாப்பிள்ளையாக வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அப்புறம் என்ன இதுக்கு பத்திரிகையெல்லாம் கிழிச்சு செம்மையாக வந்து மாஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்துறவன் தானே நீங்கிற மாதிரி மணி வந்து பாயிண்ட் மேலே பாயிண்ட்டாக வந்து வைக்கிறாங்க. அது ஏதோ ஒரு காரியத்தில் ஏதோ ஒரு யோசிச்சு செஞ்சுட்டேங்க. நீ நினச்சா வேணும்ப, நினைக்கலாம் நான் வேணாம்ப, இதுக்கெல்லாம் நாங்கள் தான் கிடச்சோமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து மணிவண்ணன் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. உன்னோட வரலாறுலாம் தெரியாமல் இங்கே பேசாத மச்சான், இந்த போஸ்டர் அடித்த விவகாரத்துக்கு பின்னாடி இன்னமும் ஏகப்பட்ட பேர்லாம் இருப்பாங்கன்னு மணி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உங்களால் யூகிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆமாம், என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு மகாலிங்கத்தை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய திட்டமே போட்டு சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி வந்து சதி வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள், சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம்னு சொன்னால் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும், இதெல்லாம் வேணும்னு தான் நடக்குதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி விடுங்க, நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுறீங்க சீனுக்கும் சாருமதிக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. உங்கள் விருப்பத்தை நான் எதுவுமே சொல்லலை, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அவங்க தான், என் பையன்கிட்ட நான் முடிவாக வந்து கேட்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம மணி. டேய் சொல்கிறா, உன் முடிவில் தான்டா இருக்குது, நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நானும் வந்து பரிபூர்ணமாக சம்மதிக்கிறேன், நீ சொன்ன முடிவுக்கு நான் ஆதரவாக நிற்கிறேன், என்னை மீறி இங்கே யார் என்ன முடிவு எடுக்கிறான்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி மணி வந்து பிச்சு உதறாங்க. இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு மாயா மட்டும்தான் மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே மாப்பிள்ளையோட விருப்பத்தை சொல்லியாச்சு. இனிமேட்டு எவனாவது ஒருத்தன் இந்த வீட்டில் இருக்கிறவன் சீனுக்கு சாரு தான் ஜோடின்னு சொல்லி பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான் மச்சான். இந்த முடிவை இப்பயே வந்து நம்ம தீர்த்து வைக்கணும்னா தாலி எடுத்து மாயா கழுத்தில் இப்பயே கட்ட சொல்லிடுவோம். இந்த பிரச்சனை வந்து ஓயவே ஓயாது, ஏதாவது வந்து சதி திட்டம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ரகுராம் நீங்களே இப்போ ஒரு நல்ல முடிவாக வந்து எடுங்க, என் முடிவை நான் சொல்லிட்டேன்னு மணி வந்து பிச்சு உதறாங்க. மச்சான் சொல்கிறது எல்லாம் கரெக்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சிவராமனும் வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.